Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
வீதியோரத்தில் காணப்படுகின்ற மரக்கறி வியாபார நிலையத்தினை அகற்றுமாறு கோரி கல்வியங்காட்டு மரக்கறி சந்தை வியாபாரிகள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். யாழ் மாநகர சபையின் ஆளுகைக்குட்பட்ட கல்வியங்காடு செங்குந்தா பொதுச்சந்தையில் வியாபாரத்தில் ஈடுபட்டு வருகின்ற மரக்கறி சந்தை வியாபாரிகள் பின்வருமாறு தமது கோரிக்கையினை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட சந்தை வியாபாரிகள் கருத்து தெரிவிக்கையில், எமது சந்தை யாழ் மாநகர சபையின் ஆளுகைக்குட்பட்டு இயங்கி வருகின்றது. நாம் சந்தை குத்தகை பணத்தையும் மாநகர சபைக்கு செலுத்தி வருகின்றோம். இந்நிலையில் கடந்த 3 வருடங்களாக கொரோனா தொற்று ஏற்பட்ட காலத்தில் இருந்து எமது சந்தைக்கு எதிரே உள்ள வீதியோரத்தில் தனியார் ஒருவர் மரக்கறி சந்தையினை நடாத்தி வருகின்றனர். இதுகுறித்து போலீசாரிடமும் மேல்முறையீட்டும் மாநகர சபையினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு தண்டப்பணம் விதிக்கப்பட்ட பொழுதிலும் அவர்கள் மேன்முறையீடு தற்பொழுதும் கடையினை நடாத்தி வருகிறார்கள். இந்நிலையில் நாம் வடமாகாண ஆளுநர் உட்பட சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகளுக்கும் குறித்த விடயம் தொடர்பில் அறிவித்த பொழுதிலும் இதுவரை எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என தெரிவித்தனர்.
காய்க்கிறேன். கள்ளியங்காடு சந்தையிலேருந்து காய்க்கிறோம். கள்ளியங்காடு செங்குந்தா பொது சந்தையிலேருந்து காய்க்கிறோம். ஆனால் இந்த பிரச்சனையை சொன்னால் ஒரு 5 வருஷம் நடந்திருக்கு இந்த பிரச்சனை. இந்த மரக்கறி பிரச்சனை வழியால் எங்களுக்கு எதிராக எங்களை ரோட்டில் வச்சு தன் செய்கிறார். பிரதேச எல்லைக்கு வச்சு வியாபாரம் செய்து நிற்கிறார். எங்களை மரக்கறியை செய்ய விடாமல், எங்களை தொழிலை செய்ய விடாமல் அந்த விலையை குறைச்சி விற்கிறதும் போட்டி போடுறதும் இப்படியா இருக்குது. நினச்சா உள்ளுக்கு வர மக்களுக்கு எங்களோட நிலைமையை புரிஞ்சு கொள்கிறாள். அவங்க என்ன சொல்கிறேன்னு சொன்ன என்னென்ன சொல்கிறது, விலையை குறைச்சி விற்கிறதும் போர்டு போட்டு விற்கிறதும், சந்தைக்குள்ளே வரைக்கும் எங்களை சைக்கு பாக்கு கொடுத்தா உள்ளுக்கு வந்து சாகணும். அவங்க சைக்கு பாக்கு இல்லை, இடவடி இல்லை, குத்தகை இல்லை, ஒன்றுமே இல்லாமல் எங்களை தொழில் செய்ய விடாமல் எங்களை என்ன சொல்கிறது, தடையாக இருக்கிறார். எங்களுடைய வியாபாரம் செய்ய முடியாத அளவுக்கு தடையாக இருக்கிறார். மக்கள் எதிர்ப்பு மாதிரி. அது பெரிய அரசாங்க அதிபர், அரசாங்க மாநசபை, விசி, போலீஸ்காரர் எந்த பிரச்சனைக்கும் அவன் முகம் கொடுத்து இருக்கிறபடியாக ஒரு பிரச்சனையும் செய்ய முடியாது. இல்லாடா நாங்கள் அறிக்கை செய்தும் அதை அவன் ஒரு வழியாலேயும் அதை தீர்க்க முடியாத கோர்ட்ஸுகளை வழக்கு போட்டு எல்லா வளத்தாலையும் இறுகி போய் நிற்க. நாங்கள் மாநசபை வைக்கிறோம், அவன் இருக்கிற பிரதேச சபை கேட்கிறான். ஓ அவன் நல்ல பிரதேச சபை கேட்கிறான், நாங்கள் இருக்கிறோம். ஓ ரோட்டுக்கு எதிர்பார்க்க இருக்கிறான் நல்ல பிரதேச சபை, நாங்கள் இருக்கிற மாநசபை. இப்போ மாநசபை அவைக்கு கடிதம் போட்டு வழக்கு போட்டு கொள்ளிய அந்த பிரச்சனையை தீர்க்கிற மாதிரி இல்லை. இது இன்றைக்கு நேற்றில் 5 வருஷமாக நடந்துட்டு இருக்குது. நாங்களும் கொடுக்காத கடிதம் இல்லை, நாங்கள் கொடுக்காத இதுவும் இல்லை.
அங்கே ஒரு தினமும் அதை என்ன
வழக்கு தாக்கல் செய்தபடி கல்லியங்காடு பொதுச்சந்தை பத்மநாதன் சாந்தரூபன் என்னென்ற நிலைப்பாடுன்னு சொன்னால், இன்றைய நிலைப்பாட்டில் இவர்களுக்கு நாங்கள் 1/4/2021 வழக்கு கொடுத்து இன்று வரையாச்சுது. இன்றைக்கு வரையும் ரோட்டில் அவர் கடை மூடியும் வீதி ஓரத்தில் வியாபாரம் செய்கிறதுக்கு போலீஸ் அதிகாரி, மாகாண சபை, பிரதேச செயலமன்றம் எல்லா இடத்துக்கும் முறைப்பாடு செய்திருக்கிறோம். அவர் என்ன செய்கிறாருன்னா, தனக்கு எதிராக எவரையும் சவால் விட்டு பார்க்குற உச்சி நீதிமன்றத்தை வழக்கு போட்டு தான் இதை கடை நடத்துவேன். அதனால் எங்களோட வியாபாரம் இன்று வரைக்கும் தடைப்பட்டு கொண்டு போகிறதுனால எங்களோட வியாபாரம் இன்றைக்கும் இது இல்லை. இன்றைக்கு எங்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், இவ ஒரு நல்ல ஒரு தீர்வு எடுக்க தர வேண்டிய நிலைப்பாட்டில் இருக்கணும்.
சந்தைக்குள்ளே வாரவன் சைக்கிள் பார்க்க தான் விடுறோம்.
நாங்கள் என்னென்னு கேட்டால், பிரதேச செயலகம் சொல்லுவது தனக்கு போலீஸ் அதிகாரம் தானே, போலீஸுக்கு தானே அதிகாரம் இருக்குது வீதியில் செய்கிறதுக்கு. கடையை வச்சிருந்தாருண்டா தான் வந்து உடனடியாக நிறுத்தலாம். இவர் பொழுது கடையை இல்லாமல் வீதி ஓரத்தில் வச்சு வியாபாரம் செய்கிறார். வீதி ஓரத்தில் வச்சு இன்றைய எங்களோட அடிப்படை பிரச்சனை என்ன, எங்களோட வியாபாரத்தை, எங்களோட கடையின்
அந்த கடையை தூக்கணும்.
ஜெகநாதன் ஜெயந்தன். நான் கல்வியங்காடு மரக்கறி வியாபாரம் செய்கிற நாங்கள் இப்போ என்னென்னு சொன்னால், இந்த ரோட்டு பக்கத்தில் மரக்கறி கடையில் போட்டு நாங்கள் சந்தைக்குள்ளே வியாபாரம் செய்கிறோம். அவை ரோட்டு சந்தைக்கு முன்னாலேயே எதிரில் விட்டு கடையில் போட்டு வழக்கால் அந்த கடை மூடப்பட்டுள்ளது. அது திருப்பி இப்போ என்னென்னு சொன்னால், இந்த ரோட்டில் திருப்பி போட்டு விற்கிறபடியாக எங்களுடைய வியாபாரம் குறைஞ்சுண்டு போகுது. அந்த கடையை எடுக்குமாறு மாநசபைக்கோ பிரதேச எல்லாம் அறிவித்தல் கொடுத்து நாங்கள் அந்த கடை திருப்பியும் போட்டு ஒருக்கா நாங்கள் செக் பண்ணோன்னா கடையை நிப்பாட்டினோம். பிறகு பார்த்தா திருப்பி போடினோம். அதால் இந்த மார்க்கெட்டுக்குள்ளே சினம் பெறுறது குறைஞ்சிட்டு மார்க்கெட் எல்லாம் வியாபாரியும் குறைந்து 5 வியாபாரி 6 வியாபாரி தான் இருக்கிறோம். அந்த கடையை எடுத்து சந்தைக்குள்ளே போட்டு அவரை வியாபாரம் செய்ய சொல்லி அனுமதி கொடுத்தாலும் எங்களுக்கு ஓகே. எங்களுக்கு இரண்டு சொன்னால் மரக்கறியை நாங்கள் வரிகள் கட்டி சந்தை குத்தகை கட்டி நாங்கள் கொண்டு வந்து போட்டுட்டு இருக்கல சனம் உள்ளே வந்து இறங்கி வருதில்லை. அதால் அது ரோட்டில் வந்து வேண்டக்கூடிய வசதியாக இருக்குது. அப்போ வந்து ரோட்டில் சைக்கிளை நிப்பாட்டிட்டு அதிலேயே பண்ணி கொண்டு சனங்கள் எல்லாம் போகுது. நாங்கள் மார்க்கெட்டுக்குள்ளே நிற்கிறாங்க, மரக்கறியை கொண்டு வந்து போட்டுட்டு திருப்பி அழகி கொட்ட வண்டியாக எல்லாமே இருக்குது. அதால் அவர்கிட்ட இடத்தை எங்களுக்கு தான் எடுத்து மார்க்கெட்டுக்குள்ளே போட சொல்லி தான் நாங்கள் கேட்டு கொண்டிருக்கோம். அவையில் கடையை நிப்பாட்ட சொல்லி நாங்கள் சொல்லல. நீங்கள் வியாபாரம் செய்யுங்க, சந்தைக்குள்ள இடம் இருக்குது, அதுக்குள்ளே கொண்டு வந்து போட்டு செய்யுங்களோ, ஒத்து எல்லோரும் வியாபாரம் செய்ததாக போயிடும், எல்லோரும் வியாபாரம் செய்ததாக போயிடும் என்று சொல்லி கேட்க, இல்லை நாங்கள்லாம் செய்வோம், யார் என்றாலும் என்னென்றாலும் செய்யுங்கோ என்றெல்லாம் சொல்லி சவாலெல்லாம் விட்டு பார்க்குறேன். நாங்கள் அதுக்கு இல்லை, நாங்கள் வந்து மரக்கறியாக இருந்தால் இவ்வளோ காலமாக செய்துட்டுருக்கோம். அவர் முதல் வந்து அவன் தகப்பன் வந்து சட்டிவான கடை வச்சிருந்தார், அதுக்கு பிறகு சீடி கடை வச்சிருந்தார். இப்போ இந்த கொரோனாவோட துவங்கின கடை, அந்த கடை கொரோனாவுக்கு பிறகு எல்லா இடத்துலையுமே எடுத்து எடுத்து கொஞ்சம் சந்தையை தூர இருக்கிற கடையில் விட்டுட்டு சந்தைக்குள்ளே உரிய கடையில் எடுத்துட்டினோம். இது வந்து பிரதேச உட்பட்ட கடைன்னு சொல்லி தாங்கள் வெளியில் அந்த பழக்கம் போடினோம். அதே மட்டும் நாங்கள் போய் கடையை போட்டோன்னே போலீஸும் பெரியனோம், பிரதேச பெரியனோம், மாநசபையும் பெரியனோம், நீங்கள் வியாபாரம் செய்யலாம் சந்தைக்குள்ளே போங்கன்னு சொல்லி. அப்போ அவையருக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வரணும். மற்றது என்னென்னு சொன்னால் கோட்ஸால் வந்து அந்த கடையை சீல் பண்ணியாச்சு, மரக்கறி விற்கலான்னு சொல்லி. அவர் மேலிடத்தில் இருந்து போட்டுட்டு திருப்பி ரோட்டு கடையெல்லாம் இல்லை, ரோட்டோட ஒரு ஒதுக்குப்புறமாக தான் போட்டு விற்று கொண்டிருக்கார். எங்கள் மற்றது என்னென்னு சொன்னால் ஜனங்களும் நின்று வாங்கக்கூடிய வசதி எல்லாம் இருக்குது அங்காலே எல்லாம். இங்கே வந்து சந்தைக்குள்ளே வர்றேன்னு சொன்னால் சைக்கிளுக்கு 20 ரூபா காசு கட்டி உள்ளே வருது இனம் இல்லை மக்கள். அவரையும் கொண்டு வந்து சந்தைக்குள்ளே போட்டால் வேண்டுற சனம் சந்தைக்குள்ளே வேண்டி கொண்டு போவோம் எல்லார்ட்டையும் வந்து. இதால் நாங்கள் ஒரு 20 வியாபாரி இருந்த இடத்துல 5 வியாபாரியாக இருக்கிறோம். சந்தையே இல்லாமல் போயிடும் ஒரு காலகட்டத்தில் சந்தையே இல்லாமல் போயிடும். இப்படியே ரோட்டு வழியே வியாபாரம் செஞ்சு கொண்டு போக வேண்டிய ஒருத்தர். இந்த பெரிய சந்தை கட்டினதும் ஒரு பிரயோசனம் இல்லை. மானசபையை சரி, பிரதேச சரி, இதுக்கு ஆக்ஷன் எடுத்த பாடு இல்லை. வந்து சொல்லினா எடுத்துட்டோம், ஆக்ஷன் எடுத்துட்டோம்னு சொல்லி இது மேல் நீதிமன்றம் தான் எடுக்க வேண்டிய கட்டம்னு சொல்லினா சரி, அது வரையும் இந்த கடையை போடாமல் பண்ணலாம் தானே. வேறு யாரும் கொண்டே போட்டோன்னா பிரதேச வந்து அள்ளி கொண்டு போகுது, இதெல்லாம் செய்யுது. இதே நல்லினம் இல்லைன்றது தான் எங்களுக்கு ஒரு இன்றைக்கு ஒரு செக் பண்ணி நாங்கள் இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். ஏன்னா இப்போ மரக்கறி மெலிந்து கொண்டு வரோம், மெலிந்து கொண்டு வரைக்குள்ள இங்கே சந்தைக்குள்ளே சனம் ரோட்டில் போட்டை போட்டுட்டு விற்றோன்னே சனம் அதில் நின்றுடும். சந்தைக்குள்ளேயே மத விலைக்கு இருக்குது சாமான். அவையே சந்தைக்குள்ளே உணர்ந்துட்டோம்னு சொன்னால் எல்லா சனம் சந்தைக்குள்ளே வராங்க. இது ரோட்டோரமாகவே நின்று சனம் பண்ணி கொண்டு போய்க்கல இங்கே வியாபாரம் எங்கிட்ட வியாபாரம் பாதிக்கப்படுது.
இந்த இடவாடு அங்கே இடவாடு
அவையில் நாங்கள் வியாபாரம் செய்ய வேண்டாம்னு சொல்லல, இவ்வளோ இடம் இருக்குது போட்டு இடத்துல வியாபாரம் செய்ய சொல்லித்தான் கேட்டு கொண்டிருக்கிறோம். வேறு ஒன்று நாங்கள் இதை பற்றி கேட்கல. அதுக்காண்டி தான் கடையை மூடினாங்க. வேறு இதுக்கு தான் மூடினது.
ஓ
ஓ டிக்கெட் அடிக்கணும். மற்றது வந்து நாங்களெல்லாம் குத்த தானே ஒவ்வொரு நாளையும் வந்து 300-400 ரூபா கட்டி தான் இந்த இடத்துல இருக்கிறோம்.
வாகனத்துக்கு தான் வாகனம்
அவைக்கு அது ஒன்றும் இல்லை. அதால் அவை வந்து குறைச்சி விற்கலாம். ஆனால் நாங்களும் குறைச்சி விற்கலாம். ஒத்து எல்லோரும் வந்தால் தான், நீங்கள் சனம் வந்தால் தானே குறைச்சி விற்று நாங்களும் மரக்கறியை விற்றுட்டு போகலாம். மெச்ச மரக்கறியை கொட்டி கொட்டிட்டு போக வேண்டியா இருக்குது. நாங்கள் அண்டைய 30 படி ஈரை எடுக்கிறோம் விதரத்துக்கு 300 படி ஈரை எடுத்து ரோட்டில் வச்சு அவர் 20 ரூபா படி விற்றுட்டு போட்டார். நாங்களும் இங்கே 100 ரூபா எடுத்து 120 ரூபா விற்கவே சனம் வந்து வேண்டியதில்லை. ஏன்னாடா நாங்கள் கூட விற்கிறோம் வேண்டாம், அவையை விட குறைச்சி தான் நாங்களும் விற்கிறோம். என்னென்னு சொன்னால் வியாபாரம் எல்லாம் உடைந்து போயுது. அவையில கொண்டு வந்து உள்ளே விட்டால் எல்லாரும் செய்த மாதிரி போயிடும். எதிர்பார்ப்பு என்னென்னால் அந்த கடையை எடுத்து எங்களுக்கு உள்ளே போட்டுட்டு வேணா நாங்களும் ஓகே. வழக்கு நடக்க அது கடை அப்படி ஒன்றுமே இல்லை.
விரற்காலம் வரை நிறுத்தச்சிட்டு வீதியோரம் தானே கடையில்.
அது அவே இதாக தான் போட்டு கொண்டிருக்காரு. அப்படி ஒன்றும் அவைகளுக்கு அனுமதி கொடுக்க இல்லை. அவர் சும்மா அந்த கடையை நாங்கள் விட்டுறக்கூடாது, சனம் வாடிக்கை. போலீஸார் வந்து 2 தரம் கோபா போலீஸுக்கு போனாங்க, போய் அவையிலும் வந்தது.
ஒரு இது முறைப்பாடு
நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி.
ஆனால் ரோட்டில் இருந்த கடை இன்றைக்கு நாங்கள் மூடின உடனே கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக போயிட்டு, இல்லாட்டி குடியெல்லாம் குத்தி நான் ரோட்டில் சைட்டில் பிரபலியமாக இருக்குது.
ரோட்டில் அமைச்சிருக்கோம்
இன்றைக்கு மட்டும் வீட்டு கதவுக்குள்ளே கடையை திறந்து இருக்கிற மாதிரி இருக்குது.
உள்ளு படுத்து
ஆனால் ஏன் பயத்தில் நீங்கள் அப்படி நீங்கள் சட்டத்துக்கு பயந்தபடியாக தானே அதை ஒழிச்சு ரெண்டு வியாபாரம் செய்கிறீங்க? ஆ
என் பேர் வந்து ஜெயந்தன் துஷ்யந்தி. நாங்கள் கல்வியங்காட்டு மார்க்கெட்டில் எங்களோட மிஸ்டர் வியாபாரம் செய்கிறார். அதால் வந்து இது வந்து எங்களோட ஒரு போட்டியோ பொறாமையோ எந்த ஒரு நோக்கத்திலேயும் நாங்கள் இந்த இதை ஸ்ட்ரைக் பண்ணல. என்னென்னு சொன்னால் அவைக்கும் எங்களுக்கும் எந்த விதமான முன்விரோதமோ எதுவுமே இல்லை. ஆனால் என்னென்னு சொன்னால் இங்கே வந்து கூடுதலாக ஜனங்கள் வந்து ரோட்டோரம் தானேன்னு சொல்லி போட்டு ரோட்லேயே ரெண்டு சாமான்களை வேண்டி கொண்டு போயினோம். அது வந்து எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் இங்கே சந்தைக்குள்ள 4-5 இடங்கள் கிடக்குது. அவையே வேலை சந்தோஷமாக நாங்கள் வரவேற்கிறோம். வந்து உள்ளுக்கே இருந்து நீங்கள் வடிவாக வந்து உங்களோட இஷ்டத்துக்கு நீங்கள் ஜாகிரதை செய்துட்டு போகலாம். அதுதான் எங்களோட ஒரு முக்கிய வேண்டுகோளாக இருக்கே தவிர வேறு எந்த ஒரு பிரச்சனையோ ஒரு கோபதாபங்களோ எந்த ஒரு இதுவுமே இல்லை. நீங்கள் வந்து உள்ளுக்க வந்து வியாபாரம் செய்தீங்கன்னு சொன்னால் உங்களோட வாடிக்கை உங்கள்கிட்ட வரும். அதே மாதிரி எங்களோட வாடிக்கை எங்கள்கிட்ட வந்து நாங்கள் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நாங்கள் வியாபாரம் செய்துட்டு போகலாம். இப்போத்த காலகட்டத்தில் முக்கால்வாசி ஜனம் வந்து சந்தைக்குள்ள இறங்குதில்லை. இப்போ ஒரு ரெண்டு ஒரு நாளைக்கு நாங்கள் பார்த்த இதன்படி அங்கால தான் சனங்கள் நிற்கிது. அரைவாசி பேர் வந்து சொல்லி போட்டே போயினோம். நான் ஜாவர இதுகளில் நாங்கள் வந்து பார்த்தா நீங்கள் எங்கே என்ன மாதிரி எங்கே போயிட்டு வாரீங்க, சாமான்களை வேண்டிட்டு வாங்க, நாங்கள் அங்கேயே வேண்டிட்டோம், இங்கே என்னென்னு வந்து வேண்டுறேன்னு சொன்ன இதில் எங்களுக்கும் கொஞ்சம் மன கஷ்டமாக இருந்து நாங்கள் எல்லாம் எல்லாம்
அவன் அரசாங்கம் வீசியில் வேலை செய்கிறான் சொல்லுங்க,
அடுத்து வந்து அவள் வந்து விசியில் வேலை செய்கிறா. விசியில் வேலை செய்து கொண்டு அப்போ அவைண்ட இது சார்பாக அந்த தீங்கான செயல்களை செய்தால் அதுக்கு சட்டம் ஒன்று இருக்குது.
கட்சியில் வேலை செய்கிறான்.
சட்டம் வந்து சரியான இதை செய்ய வேணும். அதே மாதிரி தான் நாங்களும் வந்து எங்களோட சந்தை வந்து ஒரு இது வந்து எங்களோட இது வந்து மாநகர சபைக்கு இருக்குது, அவைண்ட வந்து விசிக்கு இருக்குது. அப்போ இது வந்து ரெண்டு பேரும் கலந்து ஆலோசித்தா தான்.
ரெண்டு பேரும் கூடினா போலீஸாருக்கு தான் அதிகாரம் இருக்குன்னு சொல்லி
ஆனால் போலீஸாருக்கு தான் அதிகாரம் கூட இருக்குன்னு சொல்லினோம். இப்போ நாங்கள் போலீஸ்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணி சந்தை வியாபாரி மாதிரி போலீஸ்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணவ வெளில இன்றைக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுப்போம். நாங்கள் மாநகர சபை, விசி,
கோபாலையே செய்கிறார்.
கோபா போலீஸ், அடுத்த சால்சம் மாங்கா வடமாநில செயலாளர் அவருக்கும் கொடுத்தனாங்க.
நாலாம் பேரும் வடமாநில செயலாளர் போப்போ
எல்லாரும் இன்றைக்கு மும்முரமாக சகல இது ஆக்கள்கிட்டையும் போயிட்டினோம். போயெல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அதெல்லாம் அவன் வந்து பிரச்சனை இல்லை, சந்தையில் இடம் இருக்குது, வடிவாக வந்து வியாபாரம் செய்யலாம்.
நீங்கள் கொடுங்க குமார்.
இல்லைங்க, என்ன வெளியால் கடை போட்டுருக்கபடியாக எங்களுக்கு உள்ளுக்கு ஆக்கள் வர வியாபாரம் நடக்காது. நாங்கள் இதை பற்றி பிரச்சனையே இவ்வளோ காலமாக 4-5 வருஷமாக சொல்லி கொண்டு வரோம். ஆனால் யாரும் இதை பற்றி நடவடிக்கை எடுக்கிற மாதிரியும் இல்லை. கேட்டால் சொல்லினா அது அங்கால பிரதேச சபையில் இங்கே மாநகர சபை உண்டு. அதுக்கு ஒரு அதிகாரி இருக்கத்தானே வேணும் செய்கிறதுக்கு. அதை பற்றி அந்த அதிகாரிகள் செய்கிற மாதிரி இல்லை. அதான் அந்த பிரச்சனை. இப்போ நாங்கள் உள்ளுக்கு இருக்கிறோம். உள்ளுக்கு சைக்கிளை விட்டு வேறு பஞ்சு படி நாங்கள் தெரியாது காசு கொடுக்கணும். சைக்கிள் பாக்கெல்லாம் 20 ரூபா கொடுக்கணும், 30 ரூபா கொடுக்கணும்டா. ஒரு வெத்தில வாங்க 10 ரூபா வேண்ட வரணும், 20 ரூபா கொடுத்து வாங்கினா வரையில தானே. வெளிக்கடை இருக்க அதுக்கு வசதி தானே ரோட்லேருந்து பண்ணி கொண்டு போகிறது. அப்படியான பிரச்சனை இருக்கையில் அதில் தான் நான் நிப்பாட்ட வேண்டியிருக்கேன். எங்களுக்கும் வருமானம் காணாது. இப்போ இங்கே உள்ளுக்கு ஆக்கள் வந்தால் தான் எங்களுக்கும் வியாபாரம் நடக்கும். இப்படி எல்லோரும் சட்டப்படி நாங்கள் இங்கே உள்ளுக்கு இருந்து செய்தோன்றிருக்க சும்மா வெளியால் எல்லோரும் செய்தால் வெளியால் வியாபாரம்.
உங்களோட தீர்வு 8 வரை.
ஓரளவுக்கு ஒரு கிழமை மட்டும் பண்ணாலும் மூடத்தான் வேணும். அவை எல்லா அதிகாரிகளும் அதை அறியும் இல்லை வேணும் எல்லோரும். ஏன்னா இப்படி நீளம் ஒரு 5 நாளைக்கு 4-5 நாளைக்கு விட்டால் தான் அறிவினோம். ஒரு நாள் 2 நாளே தெரியாது இல்லை. அதான் அந்த பிரச்சனை.